ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஸ்வத் மாரிமுத்து நம்ம டிராகன் படத்தோட டைரக்டர் அண்ட் நம்ம ஓமை கடவுளையோட டைரக்டரு. ஸோ உங்களுக்கு தெரியும், இவர் வந்து இவரோட ரெண்டு படமும் வந்து வேறு லெவலில் ஹிட்டான படம் அண்ட் பயங்கரமான படம் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இவரோடைய வந்து நிறைய பிரபல ஆக்டர்ஸ் வந்து இவரோட டைரக்ஷனில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வராங்க அப்படின்னு ஒரு சின்ன தகவல் வந்திருக்கு. ஸோ அது அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம Dhanush வந்து இவருடைய டைரக்ஷனில் நடிக்கலாம், நீங்கள் எனக்கு ஒரு கதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அஸ்வத் மாரிமுத்துக்கிட்ட Dhanush கேட்டிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. ஒரு அவரும் வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு, அதாவது இந்த படத்தை எப்போ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்காங்கன்னா, நம்ம சிம்புவோட ஃபிஃப்டி ஒன் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து தான் வந்து நம்ம, அதாவது இன்கேஸ் நம்ம பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு படம் பண்ணுறதா சொல்லியிருந்தார்ல ப்ரெஸ் மீட்டில், அது ஒரு வேளை தள்ளி போச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. So Dhanush plus Ashwath Marimuthu combination பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேன்.